நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது. நாம் இப்போ மனிதர்களாக பிறந்திருக்கிறோம். ஏதோ தவறு செய்யலாம், பாபமாக இருக்கலாம். அதன் பயனாக அடுத்த பிறவி விலங்காகவோ பறவையாகவோ மரம் செடிகளாகவோ அல்லது தீய ஒழுக்கம் கொண்ட மனிதர்களாகவோ எப்படியும் பிறக்கலாம். இன்னென்ன மாதிரி தவறு செய்தால் இன்னென்ன பிறவி கிடைக்கும் என்று பொதுவான ஒரு சட்டம் உள்ளது. அது அந்தந்த தனி ஆத்மாவை பொறுத்து மாறுபடலாம். இருந்தாலும் உடலால் தவறு செய்திருந்தால், காயிக்கமாக இருந்தால் மரமாகவோ செடியாகவோ பிறப்போம். வாக்கால், நம்முடைய பேச்சால் அபசாரப்பட்டு பாவம் புரிந்திருந்தால் பறவையாகவோ மிருகமாகவோ பிறப்போம். மனதால் அபசாரப்பட்டிருந்தால் தீய ஒழுக்கத்தோடு மனிதர்களாகவே பிறப்போம். இப்படின்னு பொதுவான ஒரு சட்டம். அப்போ முதல் கேள்வி, அப்படின்னா இப்போ மிருகமாகவோ செடி கொடியாகவோ எது எது இருக்கிறதோ அதெல்லாம் ஏற்கனவே மனித பிறவி எடுத்து ஏதோ குற்றம் புரிந்தது தானா? ஆமாம், அப்படித்தான் தெரிகிறது. ஆனால் இதுக்கு முன் பிறவி மனித பிறவியாக இருந்திருக்குமா என்று கேட்டால் அது தேவையில்லை. ஏனால் ஒரு பாவம் ரொம்ப கொடிய பாவமாக இருந்தால் அதன் பலனை அனுபவிக்க ரெண்டு மூணு பிறவிகள் கூட பிறக்கலாம். அதனால் அடுத்த பிறவி அடுத்த பிறவி என்று ரெண்டு மூணு மரப்பிறவி செடி பிறவியும் ஏற்படலாம். அதனால் இந்த பிறவி மரமாக இருந்திருந்தால் முன் பிறவி கண்டிப்பாக மனிதனாக இருந்திருக்கணுங்கிற தேவையில்லை. மரமாகவே கூட இருந்திருக்கலாம், மனிதனாகவும் இருந்திருக்கலாம், பறவையாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் ஏதோ தீமை செய்துதான் வந்திருக்கிறதுங்கிற வரைக்கும் உண்மை.
இதில் என்ன ஒன்று தோணலாம்னால், ஏன் நம்ம மனதால் குற்றம் புரிந்தால் அதுதானே இருக்கிறதே மோசமானது. அப்படி இருக்கும்போது அது மனித பிறவி கிடைக்கிறதே, ஆனால் தீய ஒழுக்கம் கொண்ட மனித பிறவி என்று கேட்க தோணும். இதில் இப்போ நம்ம தப்பான நடத்தைகளாலே அதர்மத்தாலே இந்த பிறவி கிடைக்கிறது. ஆனால் அங்கே மரமாகவோ செடியாகவோ இருப்பதற்கு ஒரு நன்மை உண்டு. அந்த பிறவியில் பாவத்தை சேர்க்க முடியாது. அதை விட அந்த நன்மை மிருகங்களுக்கு குறைவு. அதுகளும் பாபங்களை சேர்க்காது. ஆனால் ஏதாவது ஒன்றுத்துக்கு ரிமோட்டாக ஒரு சான்ஸ் இருக்கலாம். அதை விட மனிதனாக பிறந்திருந்து தீய ஒழுக்கத்தோடு இருந்தால் கண்டிப்பாக பாவம் சேரும். அதனாலே அதுதான் ரொம்ப ரிஸ்கி, அதுதான் இருக்கிறதுலே டிஸ்அட்வான்டேஜ். அதனால தான் மனதால் தீமை செய்தால் அப்படின்னு வச்சிருக்கார்கள். அப்போ ஒரு வாய்ப்பும் இருக்கிறது, சேர்த்து வைத்து தீமையும் இருக்கிறது. அவன் தீய ஒழுக்கம் கொண்டவனாக இருந்தாலும் திருந்துவதற்கு வாய்ப்புண்டு. பலரும் திருந்தி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு மரமோ செடியோ திருந்த வாய்ப்பில்லை. அப்போ ஒரு பக்கம் திருந்த வாய்ப்பில்லைங்கிறது டிஸ்அட்வான்டேஜ், இன்னொரு பக்கம் பாவங்கள் சேராது அப்படிங்கிறது அட்வான்டேஜ். இதை போல ஒவ்வொன்றும் அடுத்தடுத்த டிகிரியிலே இந்த மூணு பிறவிகளும் இருக்க போகின்றன. சரி, அப்போ இந்த மூணு கேட்டகரியில் இல்லாமல் மற்ற பேர்லாம் அப்போ பாவமே பண்ணுறது இல்லையா என்றால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் செய்கிறோம். ஆனால் மறுபடியும் அதனுடைய நிலைப்பாடு, அதனுடைய டிகிரி மாறுபடும். குறைவாக பண்ணுறோமா கூட பண்ணுறோமாங்கிறது தான் வித்தியாசம். இப்படியும் சொல்கிறது உண்டு, பாவமோ புண்ணியமோ சமமாக இருந்தாலோ கொஞ்சம் கூட குறைய இருந்தாலோ மனித பிறவி கிடைக்கும், நல்ல வாய்ப்புகளோடு கூடிய பிறவியே கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நாம் எப்படி பயன்படுத்திக்கிறோங்கிறது தான் முக்கியம். இப்போ இது ஆச்சரியம் என்னன்னால், இப்போ இந்த மூணுலேயுமே நாம் இல்லை. இப்போ அப்படியே நாம் தீய ஒழுக்கத்தோடு அலைந்து கொண்டிருக்கவில்லை. பலரும் நல்லவர்கள்தான். நாம் மிருகமாக பிறவி எடுக்கவில்லை, மரமாக பிறக்கவில்லை. அதனால தான் அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்படி இருக்கும்போது அந்த மனித பிறவியிலேயும் தீய ஒழுக்கம்ங்கிறது இல்லைன்னு தெரிகிறது. அப்போ இது ஒரு சரியான வாய்ப்பு. ஆனால் யாராக இருந்தாலும் முன் செய்த வினையால் தான் பிறந்திருக்கிறோம். அதனுடைய விகிதம் எவ்வளவு ஏற்ற இறக்கம் என்பது வேணும்னா மாறுமே தவிர வினையால் தான் பிறந்திருக்கிறோம், கர்மங்களால் பிறந்திருக்கிறோங்கிறதுல சந்தேகம் இல்லை. அப்படி பிறவி எடுக்கும்போது ராட்சச பிறவி கிடைக்கலாம், அசுர பிறவி கிடைக்கலாம், குற்றத்தின் அடிப்படையிலே கிடைத்திருக்கும். ஆனாலும் அந்த அரக்கர்கள் அசுரர்களில் திருந்தி வந்தவர்கள் எத்தனையோ பேர் உளர். மிருகப் பிறவியில் கூட ஜடாயு முக்தியே பெற்றார், பறவை. கஜேந்திரன் முக்தி பெற்றான், யானை, விலங்கு. இது ஒரு பக்கம். ஆனால் இப்போ நீங்கள் கேட்கலாம், குரங்குகள் எல்லாம் ராமாயணத்தில் ராமனுக்கு உதவி புரிந்தனவே, அவைகள் எல்லாமே பாவத்தின் அடிப்படையில் விலங்காக பிறந்திருக்கிறதா? பின் எப்படி ராம கைங்கரியத்துக்கு வந்தன? அதுக்கு தான் அடிப்படையில் ராமாயணம் முதல் சர்க்கமே சொல்லுகிறது, தேவர்கள் எல்லாரும் இப்படி பிறக்க வேணும்னு சங்கல்பித்து கொண்டு பிறந்தார்கள். அப்படி இருக்கும்போது இந்த சட்டங்களை முழுவதுமாக அதில் பயன்படுத்த முடியாது. அதனால தான் சொன்னேன், இந்த எல்லா சட்டங்களுமே ஓரளவு பயன்படும் பொதுவான சட்டங்கள். அதுக்கு மேல் உள்ளூர போய் பார்த்தால் அது அதற்கு வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் மொத்தத்தில் அட்வான்டேஜ், வாய்ப்புகளோ வாய்ப்பின்மையோ சேர சேரத்தான் வைக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ நாம் இது எதுலேயுமே இல்லையே, அப்படி இருக்கும்போது நமக்கு அது பெரிய அட்வான்டேஜ். அதை இந்த ஜென்மத்தில் பயன்படுத்தி கொண்டு வெளியேறிவிட வேண்டும். அந்த எண்ணம் தான் நம்மிடத்தில் மேலோங்கி இருக்க வேண்டும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.